ஓம் நமச்சிவாய. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்கிர சனி பெயர்ச்சே ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான வணக்கம், வாழ்த்துக்கள். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஜூலை மாத பலன்கள் பார்க்க போகிறோம். இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குன்னு முதல்ல பார்த்துருவோம். குரு பகவான் ரிஷப வீட்டில் இருக்கிறாரு. செவ்வாய் பகவானும் குருவோடு சேர்ந்து ரிஷப வீட்டில் இருக்கார். சூரிய பகவான் சந்திரன் வீட்டில் நட்பு பெற்று இருக்காரு. புதன் சுக்கிரனும் அந்த கடக வீட்டிலேயே சந்திரன் வீட்டிலே இருக்காங்க. கேது பகவான் ஆல்ரெடி எப்பவும் போல கன்னி வீட்டிலேயே தன்னுடைய பயணத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு. சனி பகவான் எப்பவும் போல அவர் கும்ப வீட்டில் ஆட்சியாக இருக்காரு, மூல திரிகோணமாக இருக்காரு. ராகு பகவான் மீன வீட்டில் இருக்கார். இதான் அந்த மாதத்தில் கிரகங்களுடைய நிலைமைகள். சூரியன் சந்திரன் வீட்டில் இருக்கும்போது தான் ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் வருது. இப்போ சூரியன் பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி வரைக்கும் மிதுன வீட்டில் இருப்பார். பதினேழாம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி கடக வீட்டுக்கு வந்துடுவார். அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி மேச வீட்டிலேருந்து ரிஷப வீட்டுக்கு வந்துடுவார். ஆக இந்த மாதத்தில் கிரகங்கள் இப்படி தான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கு. நிறைய விசேஷங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். அம்மன் வழிபாடு அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆடி மாதம்தான் மாரியம்மனுக்கெல்லாம் கஞ்சி காய்ச்சி ஊற்றுறது, திருவிழா அதெல்லாம் நடக்கும். ஆவணி பிறந்தும் நிறைய கோயில்களில் விசேஷம் நடக்கும். இதில் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா, இந்த மாதத்தில் சனி பகவான் ஆட்சியாக இருக்கார். அப்போ சனி பகவான்னா யார்? நீதிபதி. அப்போ நிறைய கோர்ட்டில் தீர்ப்புகள் நல்ல தீர்ப்பாக கிடைக்கும். அதே மாதிரி குருவும் செவ்வாயும் சேரும்போது இதுக்கு பேர் குரு மங்கள யோகம் சொல்றது. திருமணம் ஆகாத பெண்களுக்கெல்லாம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்கு. குரு அப்படின்னா தனம், பணம். செவ்வாயினா பட்டம், பதவி. அப்போ நிறைய பேருக்கு அரசு பணிகள், வியாபாரம் நல்லா இருக்கிறது, இதெல்லாம் நிறைய நடக்க போகுது இந்த மாதம். இந்த மாதம் ஜூலை மாதங்கிறது உண்மையிலேயே ஒரு சிறப்பான மாதம். இந்த மாதம் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தனித்தனி வீடியோவாக நம்ம வெளியிட போகிறோம். நேயர்கள் நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, இப்போ தான் முத முத அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர் உறவினருக்கெல்லாம் சொல்லுங்கள். யாருக்காவது எனக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தானே பார்க்கலாம். மறுபடியும் நான் வணங்கும் நித்தம் வணங்கி வேண்டி நிற்கும் குமரமலையான், என் குலதெய்வம் முத்துமாரியம்மன், அண்ணாமலையார் உண்ணாமலை தாய், கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் மங்களாம்பிகை தாய், அத்தனை பேரையும் வணங்கி இந்த மாதம் முழுவதும் பன்னெண்டு ராசிக்கும் நன்மைகளே நடக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஓம் நமச்சிவாய. வெற்றிகள் நிறைந்த ராசி விருச்சக ராசி.
விருச்சிக ராசிக்காரங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. அவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க என்னன்னு தெரியாது. ஏன்? விருச்சிக ராசிங்கிறது எட்டாவது ராசி காலபுருஷனுக்கு. இது குளம்னு சொல்கிறது அல்லது கிணறுன்னு சொல்கிறது. இந்த குளத்துக்குள்ளே என்ன இருக்குது, கிணத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? தெரியாது, புரிஞ்சிக்கவே முடியாது. அதனால தான் விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்துக்காரவங்க நிறைய பேர் துப்பறிகிறதுல இருப்பாங்க, விஜிலன்ஸில் இருப்பாங்க, துப்பறிகிறதுல இருப்பாங்க, ஆராய்ச்சி பண்ணுறதுல இருப்பாங்க, விவசாயத்தில் இருப்பாங்க, விஞ்ஞானத்தில் இருப்பாங்க. சரி, இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னா, எந்த கிரகமும் எப்படி இருந்தாலும் கவலையே இல்லை. இவங்களுக்கு ராசிநாதன் குருவோட சேர்ந்து பார்க்கிறார். எப்படி? எந்த ஒரு ஜாதகம், உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கங்க, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்க்கறது சிறப்பு. அல்லது நீங்கள் எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு அதிபதி லக்னத்தை பார்க்கறது சிறப்பு. இப்போ விருச்சிகத்தை யார் பார்க்குறா? இந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய். அவர் எங்கேருந்து பார்க்குறாரு? ஏழாம் இடத்துல இருந்து சமசப்தமமா பார்க்குறாரு. இது ஒரு சிறப்பு. அப்ப நீங்க ஆள் நல்லா இருக்கீங்கன்னு அர்த்தம், சுறுசுறுப்பா இருக்கீங்கன்னு அர்த்தம், ஆக்டிவா இருக்கீங்கன்னு அர்த்தம். சரி, இந்த ராசிநாதன் குருவோட சேர்ந்து பார்க்கறது அதோட சிறப்பு. குரு சேர்ந்து பார்க்கிறாரா? எந்த லக்னம் ராசியா இருந்தாலும் குருவோட சேர்ந்த ராசிநாதன் ராசியை பார்ப்பது சிறப்பு. அதை விட சிறப்பு, இந்த ராசிக்கு குரு யாரு? இரண்டுக்கும் ஐந்துக்குமான தனஸ்தானாதிபதி, குடும்பத்தை அமைச்சு கொடுக்கிறவரு, பிள்ளைய சொல்றவரு, பூர்வீகத்தை சொல்றவர் குரு. இந்த ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து உங்களை பார்க்கும்போது அப்புறம் விருச்சிக ராசிக்கு இந்த மாசம் என்ன சார் கவலை? எந்த கவலையும் இல்லை. ஏதாவது உடல் நோயாளியா இருந்தா மருத்துவம் குணமாகும். ஏன்னா ஆறாம் இடம் ஏழுல போய் குருவோட சேரும்போது மருத்துவம் குணமாகும். மொதல் பாயிண்ட். குருவோட செவ்வாய் சேரும்போது புதிய வேலை கிடைக்கும். ஏன்னா ஆறாம் இடம் தான் சர்வீஸ், நீங்க செய்யற வேலையை சொல்றது. குருனா பேங்க் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப குருவோட சேர்ந்து செவ்வாய் இருக்கும்போது ஒரு பேங்க்ல இருந்து இன்னொரு பேங்க்கு போறதுக்கு, இல்லை பேங்க்ல இருந்து வேற வேலைக்கு போறதுக்கு, அல்லது டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு, ப்ரொமோஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஒருவேளை ஏற்கனவே ஒரு பேங்க்ல வேலை பார்த்தேன் சார், இப்ப இடையில விட்டுட்டேன்னா இந்த குரு செவ்வாய் சேர்க்கை உங்களை திரும்ப கூப்பிடுவாங்க. ஏன்னா குரு செவ்வாங்கிறது குரு மங்கள யோகம் உங்களுக்கு கிடைக்குது இந்த மாசம். அது மட்டும் இல்ல, சந்திரன் செவ்வாய் பார்க்கறதுனால சந்திர மங்கள யோகம் கிடைக்குது. அடுத்து சந்திரனும் குருவும் சமசப்தமா பார்க்கறதுனால கஜகேசரி யோகம் கிடைக்குது. அப்போ என்ன அர்த்தம்? நீங்க எந்த வயசுல இருந்தாலும் உங்களுக்கு இந்த வயசுல என்னென்னலாம் கிடைக்கணுமோ அத்தனையும் கிடைக்க போகுது இந்த மாசம். இல்லை சார், போன மாசம் எனக்கு அப்படி இருந்துச்சு இப்படி இருந்துச்சு, அதான் உண்மைதான். ஒரு சிலருக்கு நல்லது நடந்துச்சு, ஒரு சிலர் நடக்கலைன்னா உங்க ஜாதகத்துல, சொந்த ஜாதகத்துல தசை புத்தி சரியில்லைன்னு அர்த்தம். நல்லா இருந்தா நான் சொன்னது எல்லாம் நடந்திருக்கும், இப்ப நடக்கவும் போகுது. அப்ப என்ன சார் கிடைக்கும்? நீங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும். முதல்ல திருமணம் நடக்கும். குரு பார்வையில சந்திரன், திருமணம் நடக்கும்.
ஐந்தாம் வீட்டு அதிபதி குரு ராகு அஞ்சுல இருக்கும்போது அழகான ஆண் குழந்தை கிடைக்கும். நாலாம் இடத்துல சனி, வீடு கட்டியிருப்பீங்க, அது கட்டிக்கிட்டு இருப்பீங்க அல்லது கட்ட போறீங்க. நாலாம் இடம் முதல் வண்டி வாகனம், அம்மாவுக்கு ஆரோக்கியம் முன்னேற்றம் இருக்கும். நாலாம் இடங்கிறது கட்டின வீட்டுக்கு கடன் குறையும். ராசி பார்க்குது, அப்ப என்ன ஆகும்? சந்திரனை பார்க்குது. குருவும் செவ்வாயும் சந்திரனை பார்க்குது. சந்திரன் யார்? ஒன்பது கூடையவர். இந்த குரு செவ்வாய் பார்க்கறதுனால, சந்திரனை பார்க்கறதுனால உங்க அப்பாவுக்கு யோகம் உண்டு. அது மட்டும் இல்ல, சூரியன் பாக்கியஸ்தானத்துல ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அந்த ஒன்பதாம் இடத்துல யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன். இவங்க மூணு பேர் யாரு? மூவர் கூட்டணி. பாக்கியஸ்தானத்துல இவங்க இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள் நடக்கும். இதுல மாற்று கருத்து கிடையாது. குரு பார்வை இருக்கு. மூணாம் இடம் சகோதரன், அது நாள்ல ஆட்சியா இருக்கு. அப்ப சகோதரனுக்கு நன்மைகள் நிறைய நடக்க போகுது. மூணாம் இடத்தை சகோதர ஸ்தானத்தை சகோதரக்காரனோட சேர்ந்து குரு பார்க்கறதுனால தம்பிக்கு யோகம் உண்டு. மூணாம் இடத்தை மாமனார் வீட்டை குரு பார்க்கறதுனால மாமனாருக்கு உடல் ஆரோக்கியம் உண்டு. மாமனார் செவ்வாயோட குரு சேர்றதுனால மாமனாருக்கு விவசாயம் நல்லா இருக்கும், விவசாயம் சார்ந்த தொழில் நல்லா இருக்கும். செவ்வாயா இருந்து பார்க்கறதுனால போலீஸ்ல இருக்கிறவங்களுக்கு, காக்கை சட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு, தீயணைப்பு துறையில இருக்கிறவங்களுக்கு, ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கெல்லாம் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த மாத யோகம். ஆக யோகங்கள் கொட்டி கிடக்குது. திருமண யோகம் உண்டு, குழந்தை பாக்கியம் உண்டு. பதினோராம் இடம் லாபஸ்தானம் சூரியனோட சேரும்போது பத்து சூரியன் பதினொன்னு புதன் ஒன்று சேர்ந்து பாக்கியத்துல இருக்கு. ஆக உங்களுக்கு இல்லைனாலும், இப்ப நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு இல்லைனாலும் உங்க மனைவிக்கு உண்டு, அல்லது மனைவினால கணவனுக்கு உண்டு. எப்படியோ விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு ராசிக்கு ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல சூரியன் புதன் ஒன்று சேர்ந்தது நல்லது. இந்த குரு சபா பார்க்கிறது ஆவணி மாதம் வரைக்கும் உங்க வாழ்க்கை மிக பிரகாசமா இருக்கும். நீங்களே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. வழிபட வேண்டியது குரு சபா ஒன்னா இருக்கிறதுனால திருச்செந்தூர் முருகன் வழிபாடு, அல்லது நீங்க விருச்சக ராசிங்கிறதுனால வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் வழிபாடு பண்ணுங்க. பௌர்ணமி வழிபாடு யாரெல்லாம் விருச்சக ராசி பண்றாங்களோ மிகப்பெரிய வெற்றியை செய்வாங்க, வெற்றி அடைவாங்க. நான் சொன்ன மாதிரி அரசியல்ல ஒரு சிலர் ஜெயிச்சு பதவிக்கு வந்திருக்காங்க. நீங்க விருச்சக ராசிக்காரங்க ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்கு. அந்த நாட்கள்ல கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல கவனமா போங்க, பெரிய பாதிப்பு வராது. ஐந்துல ராகு இருக்கும்போது குழந்தையே இல்லைங்கிறவங்களுக்கு கண்டிப்பா குழந்தை கிடைக்கும். அல்லது ஏற்கனவே குழந்தை இருந்தா அந்த குழந்தைக்கு ஒரு சிறிய மருத்துவ செலவு வரும். அதுல கவனமா இருங்க. மற்றபடி பாதகம் இல்லை, இல்லை, இல்லை. ஓம் நமச்சிவாயா.